Kuzhanthai manam. எலியும் பூனையும். ஒரு அழகிய கிராமத்துல ஒரு எலியும் பூனையும் பக்கத்து பக்கத்து வீட்டுல இருந்தது. பூனை ரொம்பவே சுறுசுறுப்பு. காலையில சீக்கிரமா எழுந்துரும். எழுந்து வீட்டு வேலையெல்லாம் கடகடன்னு முடிச்சிரும். முடிச்சு அதுக்கு தேவையான உணவை அனைத்தையும் சாப்பாடு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு அது வேலைக்கு வேக வேகமா கிளம்பிடும். அது வேலைக்கு போற வரைக்குமே அந்த பக்கத்து வீட்டு எலி நல்லா தூங்கிட்டே இருக்கும். பூனை வேலைக்கு போனதும் இந்த எலி எந்திரிச்சு வந்து பார்க்கும் போயிடுச்சான்னு. பூனை வேலைக்கு போனதுமே வேகமா இந்த எலி குடுகுடுன்னு ஓடி போய் அந்த பூனை வீட்டுக்குள்ள என்னென்ன இருக்குன்னு பார்த்து அதுக்கு தேவையான சாப்பாடு எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு குடுகுடுன்னு ஓடியாந்துரும். இந்த திருட்டு எலியோட வேலையே இதுதான். தினமும் இதே வேலை தான் செய்யும். பூனை நாள் முழுதும் தன்னோட வயலுக்கு வர்ற காக்கா குருவிகளை விரட்டி கஷ்டப்பட்டு சோர்ந்து போய் ரொம்ப பசியோட வீட்டுக்கு வரும். வீட்டுக்கு வந்து பார்த்தா அதுக்கு போதுமான அளவு சாப்பாடு இருக்காது. யாருடா இந்த வேலையை செய்யறதுன்னு ஒன்றும் புரியாது. ஒரு நாள் அது ஜன்னல் வழியா இருந்து எட்டி பார்த்தது. அப்பதான் இந்த பூனைக்கு தெரிஞ்சது இந்த எலியோட வேலை தான். உடனே எலியோட வீட்டுக்கு போய் ஏன் இந்த மாதிரி திருடுறேன்னு கேட்டுச்சு. அதுக்கு நீ பாத்தியா, பொய் சொல்லாத அப்படின்னு அது திமிரா பேசுச்சு. இந்த எலியை கையும் களவுமா பிடிக்கணும்னு ஒரு எலி பறி ரெடி பண்ணுச்சு. அதில் அந்த எலி மாட்டிக்கிச்சு. உடனே இந்த எலி வேகமா என்ன மன்னிச்சிரு, நான் பண்ணது தப்பு தான், எனக்கு ரொம்ப பசிச்சது, அதனால நான் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டுச்சு. அந்த பூனையும் சரி விடு, இனிமேல் வந்து எப்பயுமே திருடாத, உனக்கு பசிச்சதுன்னா என்கிட்ட கேளு, நானே தரேன், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லி இனிமேல் நம்ம எப்பயுமே ஃப்ரெண்ட்ஸாக இருப்போம் அப்படின்னு சொல்லி அது கூட ஒன்று சேர்ந்துருச்சு. அன்னையிலேருந்து அந்த பூனையும் எலியும் நல்லா ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்க. ரெண்டு பேரும் ஒன்றா சாப்பிட்டாங்க, ஒன்றா வெளியே போனாங்க. ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. இதுல இருந்து என்ன தெரியுது குட்டீஸ்? நம்ம எப்பயுமே திருடக்கூடாது அப்படின்றது தெரியுது. அதே மாதிரி ஒருத்தவங்க நம்ம கிட்ட மன்னிப்பு கேட்டா அவங்க திருந்துறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். ஓகே குட்டீஸ், bye. Subscribe for more videos.